வெட்டி துலங்கும் விண்மீன்களுக்கிடையே தனித்திருந்து தன்னொளி வீசும் வெண்மதி போல இவ்வவையின் கண் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே மற்றும் என்னுடன் போட்டியிட வருகை தந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் இங்கு இயற்கை பாதுகாப்பு எனும் தலைப்பில் உங்களிடையே ஒரு சில கருத்துக்களை கூறலாம் என வந்துள்ளேன். மரம் இயற்கையின் வரம், மழையின் தாய், நிழல் தரும் தேவதை. மரமில்லா ஊர் பாலைவனம். பாலைவனத்தையும் சோலை வனமாக்குவது மரங்கள். மரத்தின் பயன்பாடுகளோ கணக்கில் அடங்காதவை. அவை கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு மனித வாழ்வுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுகிறது. மேலும் காற்றில் உள்ள தூசு, மாசு மற்றும் நச்சு வாயுக்களை தன்னகத்தே அடக்கி வளிமண்டலத்தை சுத்தம் செய்கிறது. ஒரு மரம் ஒரு நாளுக்கு ஒன்று புள்ளி இரண்டு கிலோ ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இது இரண்டு முதல் நான்கு நபர்களின் தினசரி தேவையை பூர்த்தி செய்கிறது. விலங்குகள், பறவைகள், பூச்சிகளுக்கு வாழ்விடம் அளிக்கின்றது. பல மரங்களின் இலைகள் முதல் வேர்கள் வரை மருத்துவத்தன்மை கொண்டுள்ளன. மரங்கள் மண்ணரிப்பை தடுத்து நிலத்தடி நீரை அதிகமாக்குகிறது. மரங்கள் நிழலை தருவதால் வெப்பநிலை குறைகிறது. மரங்கள் கட்டிடக்கலை, ஓவியங்கள், சிற்பங்கள் ஆகியவற்றின் கலை பொருட்களை உருவாக்கவும் பயன்படுகிறது. மரத்தின் கூழிலிருந்து தான் காகிதம் செய்யப்படுகிறது. மரத்தின் பட்டை தோல் பதனிடுவதற்கு பயன்படுகிறது. தீப்பெட்டி, தீக்குச்சி போன்றவை மரத்தின் உதவியால் தான் செய்யப்படுகிறது. மழை தரும் மரங்கள் இயற்கையின் பொக்கிஷங்கள். எனவேதான் மத்திய மாநில அரசுகள் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என திட்டம் வகுத்து செயல்படுத்தி வருகிறது. கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்பது அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழி. எனவே வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கள், மரம் வளர்த்து மழை வளம் பெறுங்கள், பசுமையான உலகாக மாற்றுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.